Hi guys, welcome to Big Topic. நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பில் கொடுத்த சில வாக்குறுதிகள். அந்த வாக்குறுதிகள் சில விஷயங்கள் சர்ச்சையாக இருக்குது, சில விஷயங்களுக்கு பார்த்தோம்னா எதிர்ப்பு. எதிர்ப்பு அப்படின்னா யாருன்னா திமுக தான். சர்ச்சை அப்படிங்கிறதும் பார்த்தோன்னா அவங்களே தான். சில விஷயங்களை பார்த்தோன்னா பேசி இதெல்லாம் முடியாது, நடக்காது, விஜய் அவர்கள் பார்த்தோன்னா கற்பனையில் வந்திருக்காரு, மக்கள் மத்தியில் ஒரு கற்பனை திறனை விதைக்கிறாரு, இது வந்து கனவு காண்ற மாதிரி வச்சிருவாரு அப்படின்னு மாதிரியான எதிர்ப்புகளை காட்டிகிட்டு இருக்காங்க திமுக ஓபிகள். ப்ளஸ் இப்போ கூட பார்த்தோன்னா இந்த ஷர்மிளாண்டி இவங்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து புகுத்திட்டு இருக்காங்க. இது வந்து கற்பனையில் தான் நடக்கும், இது நிஜத்தில் நடக்க வாய்ப்பில்லை, இது வந்து ஒரு கனவு காண்ற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, அப்படி என்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் தேவையான வீடுன்றது அத்தியாவசியமாக ஒன்று வந்து இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அது எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது, மோட்டார் வாகனம், டூ வீலரும் சரி ஃபோர் வீலர் கார் ரெண்டுமே பார்த்தோன்னா ஒரு வீட்டில் இருக்கணும், அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது பார்த்தோன்னா எல்லாருமே படிக்க வச்சு பட்டதாரி ஆக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கம். மினிமம் ஒருத்தராவது பார்த்தோன்னா பட்டதாரியாக இருக்கணும் வீட்டில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா மிக முக்கியமாக அமையக்கூடியது கல்வி. அந்த கல்வியில் சில மிக முக்கியமான சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாநில பட்டியலுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை பார்த்தோன்னா மாற்றணும், நீட் தேர்வு மாதிரி சொல்லியிருப்பார்ல, அந்த மாதிரி சில சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும். அதுக்கேற்ற மாதிரி படிப்பு, அதுக்கேற்ற மாதிரி வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதா இந்த லிஸ்ட்டில் வரும். அப்படியே பார்த்தோன்னா இந்த சங்கிலி தொடர் மாதிரி போகும். இந்த படிப்பில் சீர்திருத்தம் பண்ணாலே இந்த விஷயங்கள் எல்லாம் தானாக நடந்துரும். அதுக்காக பார்த்தோன்னா அதை பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் விட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்பி போகணும், பயம் இல்லாமல் பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம குணமாகி வெளியே வருவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தோன்னா ஒரு நம்பிக்கையோட மக்கள் அங்கே போகணும், அதையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மிக முக்கியமானது சட்டம் ஒழுங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில் நடக்கிற மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து இப்போ பெண்கள் வரைக்கும் பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பில் இருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் கூட எங்கேயாவது நடந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி பார்த்தோன்னா இல்லாமல் சட்ட ஒழுங்கு ரொம்ப ஒழுங்காக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த திமுக நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த காரு, மோட்டார் வாகனம்லாம் சொல்லியிருந்தார்ல, இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து விஜய் அவர்கள் கற்பனையில் இருக்காரு, கற்பனை விதைக்கிறாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. கனவு காண வைக்கிறாரு மக்களை, அது பார்த்தோம்னா கனவாக தான் போகும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வீடு, மோட்டார் வாகனம்ன்றது கொடுக்கல அப்படின்னா அவங்க கனவு பாழாக போனாலும் போயிட்டு போச்சு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க எதில் பார்த்தோன்னா மக்களை திமுக வந்து எதில் மக்களை கனவு காண வச்சு ஏமாற்றிருக்காங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லலாம். அந்த ரெண்டை தவிர பார்த்தோன்னா பெரிய அளவில் எதுவுமே கிடையாது. இதுதான் பார்த்தோன்னா முக்கியமான ஒரு கற்பனை விஷயத்தை சொல்லி கனவு காண வச்சு அந்த கனவுல மண்ணள்ளி போட்டிருக்காங்கன்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, முதல் நீட் ரத்து, அதுக்கப்புறமா மது விலக்கு. இந்த ரெண்டு தவிர பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்து மக்களை கனவு காண வச்சு அதை ஏமாற்ற முடியுமான்னா வாய்ப்பில்லை. இந்த ரெண்டையும் பார்த்தோன்னா திமுக பண்ணியிருக்காங்க. நீட் தேர்வு ரத்து, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எங்களோட முதல் கையெழுத்தே நீட்டு ரத்து தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் கையெழுத்து நீங்கள் போட்டால் ஓகே, நீங்கள் பார்த்தோன்னா நீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரத்து பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது. நீட் வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாநிலத்திலிருந்து பார்த்தோன்னா மத்திக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதுவீங்க. இல்லை அப்படின்னா அதுக்குண்டான எம்எல்ஏக்களெல்லாம் வச்சு பார்த்தோன்னா அதுக்கு ஒன்று சைன் பண்ணி இது வேண்டாம் நாங்கள் எதுக்குறோன்னு சொல்லுவீங்க. தமிழ்நாடு மக்களெல்லாம் சொல்லி வச்சு பார்த்தோன்னா நீங்கள் எதிர்ப்புன்னு சொல்லுவீங்க. அதுக்கு நீங்கள் சைன் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் எங்கள் எல்லாத்தோட சைனும் ஏற்றுக்கிட்டு அதை நீக்கிறதுக்கு உண்டான ஒருத்தர் சைன் பண்ணணும்ல, அந்த சைன் பண்ணாதான் அது ரத்தாகும். இவங்க அப்படி சொல்லியெல்லாம் நம்மக்கிட்ட ஓட்டு கேட்கல, ஓட்டு வாங்கலை. நீட் ரத்து, தலைவர் வந்தாலே முதல் கையெழுத்து நீட் ரத்து தான் அப்படின்னு என்னமோ இவர் தான் அந்த நீட்டை கொண்டு வந்த மாதிரியும் நாங்களே அதை ஒழிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரியும் சைன் பண்ணால் அது நீட் ரத்தாயிரும் அப்படின்ற மாதிரியும் தான் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு நீட் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களை பார்த்தோன்னா ஏமாற்றி அந்த நீட் ரத்து அப்படிங்கிற பேச்சை வச்சே வந்து ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா அதை நிறைவேற்றவே இல்லை. இவங்க இன்னும் ஏமாற்றிட்டே தான் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா நீட் ரத்து நீங்கள் தானே சொன்னீங்க, ஏன் பண்ணல அப்படின்னா, நாங்கள் அந்த மாதிரி எதுக்குறோம், இந்த மாதிரி எதுக்குறோம், சட்ட போராட்டம் பண்ணுறோம், இந்த மாதிரி கடிதங்கள் எழுதியிருக்கோம், எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், அங்கே ஆளுநர் சைன் பண்ணுற மாட்டார், மோடி பார்த்தோன்னா தலை சாய்க்க மாட்டேங்கிறாரு, அமித்ஷா பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு மாதிரியான சில விஷயங்களை முன் வச்சு நம்மக்கிட்ட அதுக்குண்டான பதிலை கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி சொல்லி ஓட்டு கேட்டாங்களான்னா இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை எதிர்ப்போம், எல்லாருமே எதிர்ப்பை காட்டுவோம், சட்ட போராட்டம் பண்ணுவோம். கண்டிப்பாக திமுக பார்த்தோம்னா மாணவர்களுக்கு உண்டான ஒரு அரசாங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, உடனே நாங்கள் ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தானே பார்த்தோம்னா ஓட்டு வாங்கினாங்க. அது வந்து கனவுக்கான வச்சு பார்த்தோம்னா இப்போ அந்த கனவுல மண்ணள்ளி போட்டதாக தானே திமுக பார்த்தோம்னா நம்ம சொல்ல முடியும். இவங்க அதை விட பார்த்தோன்னா ஒரு பெரிய வாக்குறுதியாக தளபதி இப்போ கொடுத்துட்டாரு, அந்த மோட்டார் வாங்கின கார் கிடைக்காது, இதெல்லாம் பார்த்தோன்னா அதில் ஒரு பெரிய விஷயமா இதை விட இந்த லெவல் இருக்குது இவங்களோட வாக்குறுதிகள். இது மட்டுமா, இங்கே நீட் விளக்குன்னு சொன்னாங்க. அக்கா கனிமொழி அவர்களெல்லாம் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் உருவாகி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க மேடைக்கு மேடை. இப்போல்லாம் பார்த்தோன்னா இளம் விதவைகள் கிடையாது போல், அவங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த லெவலில் இந்த அக்கா பார்த்தோன்னா நாங்கள் வந்து நீட்டை மதுவை ஒழிக்கிறோன்னு சொல்லலை, படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க. சரி, அதையாவது குறைச்சிருக்கீங்களான்னா இல்லை. வீரன் அப்படின்னு ஒரு புது பிராண்ட் அறிமுகப்படுத்தி தான் பார்த்தோன்னா இன்னுமே கடந்த தீபாவளிக்கு கிட்டத்தட்ட 800 கோடிக்கு மேலே பார்த்தோன்னா டாஸ்மாக்கில் அவங்க எவ்வளோ வருமானம் எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அந்த லெவலில் பார்த்தோன்னா வேறு மாதிரி போச்சு. ஸோ இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட ஆட்சியில் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து இதுவும் ஒரு கனவு தானே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா ஒரு ரொம்பவுமே பார்த்தோன்னா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், அந்த பெண்கள் என்ன நினச்சிருப்பாங்க, நாங்கள் வந்து மதுவை ஒழிச்சிருவோம், மதுவிலக்குன்றது தமிழ்நாட்டில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு இவங்க சொல்லும்போது அந்த தாய்மார்கள் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, ஓகே இனிமேல் பார்த்தோன்னா நம்ம வீட்டில் வந்து நம்மளுடைய கணவர் குடிக்க மாட்டார், நம்மளுடைய கணவர் வந்து சம்பாதிச்ச பணத்தை பார்த்தோன்னா ஒழுக்கமாக நம்மளோட வீட்டில் வந்து கொடுப்பாரு, அது நம்ம வீட்டு செலவுக்கு பயன்படும், கடன் கட்ட பயன்படும், நம்ம குழந்தைகளை படிக்க வைக்க பயன்படும், இதன் மூலமாக நிறைய பணம் நம்மளுக்கு பார்த்தோன்னா சேவ் ஆக போகுது, நம்ம கணவரும் குடிக்க மாட்டார், ரோட்டில் அங்கங்கே விழுந்து கிடக்க மாட்டார், அடிதடி பிரச்சனை நடக்காது, அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, ரோட்டில் போகிற பெண்கள் கூட பார்த்தோன்னா இனிமேல் குடிச்சிட்டு வந்து நம்மக்கிட்ட யாரும் கலாட்டா பண்ண மாட்டாங்க, நம்மக்கிட்ட கொலை கொள்ளை அப்படின்ற மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க, மிக முக்கியமாக பெண்கள் பாதுகாப்புன்றது ரொம்ப சரியாக இருக்கும், இந்த போதையினால தான் இதெல்லாம் நடக்குது, இதை வந்து மதுவிலக்குன்ற பேரில் அவங்க தடை பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு அவங்க ஒரு கனவு காண்டிருப்பாங்களே, அந்த கனவுல மண்ணள்ளி போட்டது யார் அப்படின்னு இந்த திமுக. இவங்க அதை இப்போ பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. இதை விட பார்த்தோன்னா ஒரு கனவு காண்ற விஷயத்தையே வந்து விஜய் ஒரு வாக்குறுதியாக கொடுத்துட்டாருன்னா இல்லை. மோட்டார் வாங்கின விஜய் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுக்கல, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ யாருக்கும் பார்த்தோன்னா பெரிய அளவில் அது பாதிப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
இவங்க இந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை கனவு காண வச்சு அதில் மண்ணள்ளி போடுவாங்க. அது தப்பாக தெரியாது. விஜய் அவர்கள் இந்த வீடு கொடுக்குறது, மோட்டார் வாகனம் கொடுக்குறதெல்லாம் பார்த்தோன்னா கற்பனையில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, திமுகவும் அதிமுகவும் பார்த்தோன்னா இலவசங்களுக்கு போட்டி போடுறதுல மிக முக்கியமான ரெண்டு கட்சிகள். ஃபஸ்ட்டு திமுக பார்த்தோன்னா கலைஞர் அவர்களை வந்து இந்த டிவி ஒன்று, வண்ண தொலைக்காட்சி அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஜெயலலிதா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து லேப்டாப் கொடுக்குற அப்படின்ற பேரில் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா மிக்சி கிரைண்டர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி மக்கள் பார்த்தோன்னா ஈஸியாக வாங்கக்கூடிய பொருட்களையே இலவசமாக கொடுத்து அவங்கள பார்த்தோன்னா இலவசத்து பக்கம் தள்ளி வச்சுட்டாங்க இவங்க ரெண்டு கட்சிகளும். இவங்க கட்சிகள் ஜெயிக்கிறதுக்காக போட்டி போட்டு இந்த மாதிரியான இலவசங்களை மக்கள் மத்தியில் திணிச்சு அடுத்த எலெக்ஷன் வரும்போது இன்னும் வேறு ஏதாவது இலவசமாக கொடுப்பாங்களா மக்கள், சரி அடுத்த எலெக்ஷன் வரும்போது இன்னும் வேறு ஏதாவது இலவசமாக கொடுப்பாங்களா அப்படின்ற அந்த கட்சிகளை எதிர்பார்த்து மக்களை ஆளாகிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது யாருன்னு அப்படின்னா இவங்க தான். இதையெல்லாம் விட முக்கியமானது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இது எதையுமே இலவசமாக தர்ற அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. உருவாகணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு, உருவாக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த அளவுக்கு ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு மோட்டார் வாகனம், அதுக்கப்புறமா படிப்பு, ஒரு பட்டதாரி, இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு நாமளே அமைச்சிக்கிற மாதிரியான ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தோம்னா அதை யூஸ் பண்ணிப்பாங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இல்லாதவங்கன்னு ஒரு கேட்டகரி இருக்கும்ல, அவங்களும் பார்த்தோம்னா அதில் வந்து மேம்படணும், அவங்களும் பொருளாதாரத்தின் மூலமாக பார்த்தோம்னா முன்னேறணும், மேலே வரணும், அதுக்குண்டான ஒரு பொருளாதார மேம்பாடு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு தான் விஜய் அவர்கள் சொன்னாரே தவிர இது இலவசமாக கொடுக்குற அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. சரி, அப்படியே சொன்னாலும் கூட இந்த மாதிரியான பொருட்களை இலவசமாக கொடுக்குறது இலவசத்தில் வராது. ஏன்னா ஒரு கிரைண்டரு எவ்வளோ வரும்னா ஒரு 10,000 ரூபாய் வருமா, இல்லை அப்படின்னு ஒரு மிக்சி ஒரு 2,000 ரூபாய், ஒரு இல்லைன்னு ஒரு 4,000 ரூபாய் வருமா? இந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்கள் இலவசமாக அப்படின்னு கொடுத்து பார்த்தோன்னா மக்களை ஏமாத்துறத விட பெரிய அமௌண்ட்டு, இப்போ ஒரு கார் வாங்கினா மினிமம் பார்த்தோன்னா எப்படியும் ஒரு 3 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறமா ஒரு மோட்டர் வாங்கணும், ஒரு 2 வீலர் வாங்கணும், ஒரு ஸ்கூட்டி வாங்கணும்னா கூட இப்போ 80,000 ரூபாய் வேணும். அதுக்கப்புறமா ஒரு கியர் வண்டி வாங்கணும்னா கூட 1 லட்சத்துக்கு தாண்டிடுது இப்போல்லாம். அந்த மாதிரியான பெரிய பெரிய விலையுள்ள பொருட்கள் பார்த்தோன்னா சின்ன சின்ன குடும்பங்களுக்கு கிடைக்காதது ஒரு மிகப்பெரிய கனவு தான். அதை கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எல்லாரும் ஈஸியாக வாங்கக்கூடிய அளவில் 2,000 ரூபாய், 3,000 ரூபாய், 4,000 ரூபாய் பொருட்களை இலவசமாக கொடுத்துட்டு அவங்களோட ஒட்டுமொத்த வாக்கையும் வாங்கி அவங்களோட வரியும் பார்த்தோன்னா சுரணி தின்னுட்டு கொள்ளையடிச்சிட்டு பார்த்தோன்னா இருக்கிறதா மிகப்பெரிய ஏமாற்று வேலை. இந்த இலவசம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி பெரிய லெவலில் ஒரு சில பேருக்கு கனவாகவே மிக்சி அப்படின்றது யாருக்காவது கனவாக இருக்குமானா இருக்க வாய்ப்பு இல்லை. அதை நம்ம நினச்சா ஈஸியாக வாங்கிடுவாங்க. ஆனால் அதை கொடுத்து ஏமாத்துறது பார்த்தோன்னா இங்கே வேண்டாம். ஆனால் காரு, மோட்டர் வாகனம், வீடு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோன்னா நிறைய பேரோட கனவு. அந்த கனவு அப்படி நிறைவேற மாதிரி விஜய் அவர்கள் அதை ஃப்ரீயாக கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது நல்ல விஷயம் தான். அது இலவசத்துன்றதையும் தாண்டி ஒருத்தரோட கனவு நனவாக்கப்படுது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அது வேறு, இது வேறு. இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து ஏமாத்துறது தப்பு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா வந்து டிவி கொண்டு வந்தோடனே பார்த்தோன்னா ஜெயலலிதா அவங்க வந்து ஒரு மடிக்கணினி கொண்டு வந்தாங்க. அது பார்த்தோம்னா ஒரு நல்ல விஷயம் தான். நிறைய பேர் வந்து அதில் படித்து பயனுண்டாயிருக்காங்க. ஆனால் இப்போது அதை கூட வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க திமுக அரசு. இப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்சி முடிகிற அந்த 2 மாதத்தில் பார்த்தோம்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, 2-3 மாதத்தில்.
அதை வந்து இவங்க ஸ்டாப் பண்ணாங்க. திமுக பார்த்தோம்னா அதிமுக கொண்டு வந்த ஒரு சில திட்டங்களை கூட பார்த்தோம்னா பிரேக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. புதுசாக இவங்களும் எதுவும் கொண்டு வரல. அவங்க மடிக்கணினி கொடுத்தாங்கன்னு சொன்னோன்னா இவங்க வந்து மொபைல் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் பண்ணல. இப்போ மடிக்கணினி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ அதை விட்டு பார்த்தோம்னா எங்கே வந்திருக்காங்க அப்படின்னா 1000 ரூபாய் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. விஜய் அவர்கள் சொல்லக்கூடியது இந்த பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலே முதலிடம் அப்படின்னா அந்த 1000 ரூபாய் வாங்கி தான் பார்த்தோன்னா நிறைய பெண்கள் பயனடைகிறாங்க அப்படின்னு இவங்களே வீடியோ போடுறாங்க. ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாம் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த 1000 ரூபாய் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா அந்த 1000 ரூபாய் கூட பார்த்தோன்னா அவங்களால செலவு பண்ணி அதை வந்து அவங்களால அவங்களுக்கு அவங்களே வந்து அதை செயல்படுத்திக்க முடியாத நிலைமையில தான் தமிழ்நாட்டை வந்து இந்த ரெண்டு கட்சிகளுமே வச்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல முன் வருதுல்ல. அப்படின்னு பார்த்தா பொருளாதாரம் யாரையோ பெரிய பணம் உள்ளவங்க பிஸ்னஸ் மேன் ரேஞ்சில் பார்த்தோன்னா அது பொருளாதாரம் உயர்ந்துருச்சு. அடிமட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு பொருளாதாரம் உயர்ந்திருக்கானா இல்லை, இன்னும் அந்த 1000 ரூபாய்க்கு தான் கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமையில் இருக்கும். அதை தான் விஜய் அவர்களே எதுக்குறாரு. அந்த அளவுக்கு ஒரு மேம்பாடு, பொருளாதார மேம்பாடுன்றது அடிமட்டத்தில் இருக்கிறவங்களும் வரணும், அதுக்குண்டான ஒரு வேலையை நம்ம பண்ணணும் அப்படின்னு தான் இந்த திட்டங்களெல்லாம் தளபதி கொண்டு வர்றாரு. இதுக்கும் திமுக அதிமுக அப்படின்னு இந்த ரெண்டு கட்சிகள் கொண்டு வந்ததுக்கும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. இது புரியாமல் ஒரு சில குரூப்பு பார்த்தோம்னா இதை எதுக்குறது, சர்ச்சையை கிளப்புறது, அதுக்கப்புறமா இது வந்து கற்பனை கனவு அப்படின்றது. நான் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீட் விலக்கு மது விலக்கு அப்படின்றத தவிர ஒரு மிகப்பெரிய கனவு பார்த்தோம்னா கலைச்சர் மாதிரி உங்களை மாதிரி எல்லாம் விஜய் பண்ணலையே. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா முதல் எடுத்தோடனே சொன்ன விஷயம், என்னால் எது முடியுமோ மக்களுக்கு என்னால் செய்ய முடியாது எதுவோ அதை தான் நான் வாக்குறுதியாக கொடுப்பேன். செய்ய முடியாத வாக்குறுதியை கொடுத்துட்டு ஏமாத்துற வேலை என்கிட்ட நடக்காது, அது எனக்கு தேவையில்லாத வேலை. என்னால் என்ன மக்களுக்கு செய்ய முடியுமோ அந்தளவுக்கு முயற்சி பண்ணி செய்வேன். அதை நான் செய்யக்கூடியது மட்டும்தான் வாக்குறுதியாக கொடுப்பேன். செய்ய முடியாததை நான் பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்ற விரும்பல அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இதுலேயும் பார்த்தோன்னா ஒரு கிளியராக தான் விஜய் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு பார்த்தோன்னா அவர் திட்டங்களை தீட்டுறாரு. சில விஷயங்களை பேசும்போது அவரையும் அவர் கட்சி பின்னாடி போகிற தொண்டர்களையும் பார்த்தோன்னா தற்குறின்னு பேசுகிறாங்க இந்த தற்குறி குரூப். இது அவங்களோட அரசியல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு விளக்கமான ஒரு வாக்குறுதிகளை பார்த்தோன்னா யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. இன்னும் பல விஷயங்கள் அதில் வரப்போகுது. இது பார்த்தோன்னா சும்மா சாம்பிள் தான். இன்னும் பல வாக்குறுதிகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னா மக்களுக்கு தேவைப்படுற மாதிரியான வாக்குறுதிகள் தான் இருக்கும், ஏமாத்துற மாதிரியான வாக்குறுதிகளாக இருக்காது அப்படின்றது கிளியராக நம்மளுக்கு புரிஞ்சு போச்சு இதை வச்சு பார்க்கும்போது. இதை தான் பார்த்தோம்னா சில பேர் சர்ச்சையாக்கிட்டு இருக்காங்க. அந்த குரூப்புக்கு நீங்கள் என்ன மாதிரியான ரிப்ளை கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.